லட்சுமி குபேர விளக்கில் தீபம் ஏற்ற சரியான நேரம். செல்வத்தின் அதிபதியாக லட்சுமியும் லட்சுமி குபேரரும் விளங்குகிறார்கள். அவர்களை நாம் வணங்கி வர அவர்களின் அருள் கிடைத்து வாழ்வில் வளம் பெறலாம். லட்சுமி குபேர விளக்கை ஏற்ற சரியான தினமாக வியாழக்கிழமை பார்க்கப்படுகின்றது. வியாழக்கிழமையன்று மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணிக்குள் இந்த லட்சுமி குபேர விளக்கை ஏற்றி பூஜை செய்வது உகந்தது. லட்சுமி குபேர விளக்கை ஏற்றி எப்படி வழிபட்டு மகாலட்சுமியை நம் வீட்டிற்கு எப்படி அழைப்பது என்பது குறித்து இனி இங்கு பார்ப்போம். லட்சுமி குபேர விளக்கை ஏற்றும் முன் செய்ய வேண்டியவை. லட்சுமி குபேரருக்கு விருப்பமான வியாழக்கிழமை தினத்தில் காலையில் வீட்டை சுத்தம் செய்திட வேண்டும். அன்று மாலை வீட்டின் வாசலில் செம்மண் பட்டையிட்டு அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் மீது பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். ஏனெனில் பச்சரிசி மகாலட்சுமியின் அம்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. லட்சுமி குபேரருக்கு விசேஷமான எண் ஐந்து. எனவே ஐந்து ரூபாய் நாணயத்தை பச்சரிசி கோலத்தின் மேல் வைக்க வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் இட்டு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பின்னர் கரும்புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை இரண்டாக வெட்டி ஒரு துண்டில் மஞ்சள் மற்றொரு துண்டில் குங்குமம் தடவி நிலைப்படிக்கு இருபுறமும் வைக்கவும். அதன் பின் நிலைப்படியின் இருபக்கமும் மலர்களை வைக்கவும். விளக்கு ஏற்றும் போது வீட்டினுள் வாசலின் முன் நின்றபடி நமது இடது புறத்தில் ஒரு தட்டில் நன்றாக சுத்தம் செய்த லட்சுமி குபேர விளக்கை வைக்கவும். அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கவும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி இரண்டு திரிகளை எடுத்து ஒன்றாக சேர்த்து ஒரு திரியாக்கி லட்சுமி குபேர விளக்கில் திரியிடவும். பின்னர் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றியவுடன் லட்சுமி குபேர விளக்கிலும் தீபத்தை ஏற்ற வேண்டும். லட்சுமி kubera deepam லட்சுமி குபேரன் காயத்ரி மந்திரம் கூறிக்கொண்டே ஏற்றி வழிபடலாம். ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவனாய தீமஹி தன்னோ லட்சுமி குபேர பிரசோதயாத். இப்படி செய்வதால் நமக்கு லட்சுமி குபேரரின் அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். தொடர்ந்து லட்சுமி குபேர விளக்கை ஏற்றி வழிபட்டு வர குடும்பத்தில் இருந்த துன்பங்கள், கடன் பிரச்சினை, சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும். செல்வச்செழிப்பான கடவுள் லட்சுமி குபேர கடவுள். அவர் மற்ற கடவுள்களின் செல்வங்களையெல்லாம் பாதுகாத்து இரட்டிப்பாக பெருக்கிக் கொடுப்பார். லட்சுமி குபேர கடவுளிடம் மட்டுமே செல்வம் குறையாது பெருகிக் கொண்டே இருக்கும். இவ்வாறு நம்மிடமும் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கவும் நம்மிடம் இருக்கும் செல்வத்தை லட்சுமி குபேர கடவுள் பாதுகாத்து அதனை பல மடங்காக பெருக்கிக் கொடுக்கவும் நாம் லட்சுமி குபேரருக்கு செய்ய வேண்டிய ஒரு உகந்த வழிபாடுதான் லட்சுமி குபேர விளக்கு பூஜை வழிபாடு ஆகும்.
வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் இந்த விளக்கினை ஏற்றி வழிபடலாம். லட்சுமி குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து லட்சுமி குபேர திரியினால், அதாவது லட்சுமி குபேரருக்கு உகந்த நிறம் பச்சை. அதனால் பச்சை நிறத்தில் உள்ள திரியால் லட்சுமி குபேர விளக்கு ஏற்றினால் மிகவும் சிறந்த பயனளிக்கும். பச்சை நிற திரி இல்லையெனில் பஞ்ச திரி வைத்தும் விளக்கு ஏற்றி வழிபடலாம். லட்சுமி குபேர விளக்கில் ஐந்து கற்கண்டு சேர்க்க வேண்டும். கற்கண்டு சேர்ப்பதனால் பணவரவு அதிகரிக்கும். விளக்கைச் சுற்றி வாசனை மலர்கள் வைக்க வேண்டும். லட்சுமி குபேர விளக்கை ஏற்றிய பின்னர் நம் வீட்டின் நிலை வாசலில் இடதுபுறம் வடக்கு நோக்கி வைக்க வேண்டும். லட்சுமி குபேர விளக்கை நிலை வாசலில் ஏற்ற வேண்டுமென்றால் லட்சுமி குபேரர் மற்ற கடவுளின் செல்வங்களுக்கு எல்லாம் பாதுகாவலர். அவரை வாசலில் வைத்து பூஜை செய்தால் நமது செல்வத்திற்கும் பாதுகாவலாக இருப்பார் என்பது ஐதீகம். விளக்கை ஏற்றும் போது லட்சுமி குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு ஏற்றினால் மிகவும் நல்லது. ஸ்ரீமகாலட்சுமி லட்சுமி குபேராய நமக எனும் லட்சுமி குபேர மந்திரத்தை மனதில் பக்தியுடன் உச்சரித்து கொண்டே இந்த விளக்கை ஏற்றி வர உங்கள் குடும்பத்தில் பண வரவு செழிப்புடன் வந்து கொண்டிருக்கும்.